பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை கர்த்தருடைய வார்த்தைக்காக நன்றி. தீர்மானம் என்கிற தலைப்பில் என்ன தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அதில் தீர்மானத்துக்கு உறுதியாய் நின்றவர்கள், உறுதியற்றவர்களுடைய வாழ்க்கை ஜீவியம் எப்படி இருந்தது என்பதை குறித்து தொடர்ந்து தியானிக்க கர்த்தருடைய உதவி செய்யுங்க. நான் என்ன சிறு பெரும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயற்கை கால சூழ்நிலாம் சாதகமாக்கி கரண்டு தடையெல்லாம் கிடைத்து நாமத்தை மையப்படுத்த உதவி செய். அதில் பங்கு பெற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
ம் ம்
நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னைத் தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
ம் ம் ம்
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
ம் ஆமென். நாம் கடந்த சில நாட்களாக தீர்மானம் என்கிற தலைப்பில் தியானித்து வருகிறோம். அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருந்தவர்கள் வெற்றி கண்டார்கள். யோசேப்பு தன் வாழ்க்கையில் பதினேழாவது வயதில் கர்த்தருடைய சித்தத்தின்படி அவன் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிற நிலை, உறவின சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டு அடிமை அடிமைத்தனத்திற்காக கிரயமாய் விலைக்கு விற்கப்பட்டு எகிப்து தேசத்தில் பார்வோன் அரண்மனை கீழே போத்திபார் கையில் ஒரு அடிமையாக விலைக்கு விற்கப்பட்ட நிலைமையில் ஒரு அடிமையாக உள்ள பிரவேசித்த ஒரு வாலிபன் தனிமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையிலே போத்திபார் மனைவியால் அவன் தவறான விதத்தில் அவன் நெருக்கப்படும் போது தன் தேவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கையில் எடுத்த தீர்மானத்தில் அவன் உறுதியாய் நின்று அதில் வருகிற போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சிறையிருப்புகள், பல துன்பங்களை அவன் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த போதும் அதில் உறுதியாய் நின்றார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அந்த தீர்மானத்தை, நான் தேவனுக்கு விரோதமாக இவ்வளோ பெரிய பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள், யோசேப்பு ஒரு வாலிபனைப் போல, வாலிபர்களுக்கு மிக அவசியமான கர்த்தருடைய வார்த்தை. இன்றைய தினம் நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தாலும், நீங்கள் வாலிபர்களாக யாராக இருந்தாலும், நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளைகள். இந்த உணர்வு அனுபவம் எப்போதும் நமக்குள்ளே இருக்கணும். நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, அவருக்குள் வாழ்கிற வாழ்க்கையிலே தான் ஒரு வெற்றி இருக்குது. வித்து கிறிஸ்து, வித்தவுட் அல்ல, இயேசுவோடு இருக்கிற ஒரு அனுபவத்தில் யோசேப்பு இருந்ததுனால தான் எப்போதும் அந்த சிந்தனை அவனுக்குள்ளே இருந்தது. நான் ஒரு தேவனுடைய மனிதன், தேவனுக்கு விரோதமான பாவங்களுக்கு உடன்பட மாட்டேன், இந்த பொல்லாப்புக்கு உடன்பட மாட்டேன்னு சொல்லி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி, என்னால் முடியாதே அப்படிங்கிற ஒரு மனநிலை, ஒரு மனப்பாடு, அவன் அந்த மன உறுதி அவனுக்குள்ள இருந்தது. அதனால தான் அந்த இடத்தை விட்டு ஓடினான். பலவிதமான பொய் குற்றச்சாட்டு இல்லாத பழிச்சொல் வந்தது. அதில் வந்த துன்பங்களை பாடுகளை சகித்ததுனாலே கர்த்தர் அந்த எகிப்து தேசத்தில் அதிபதியாக உயர்த்தப்பட்டான். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், உலகம் மாம்ச பிசாசு பலவிதமான சோதனைகள் நமக்கு கடந்து தான் போகணும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அந்த பாதை நமக்கு உண்டு. அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனாலே சோதிக்கப்படுகிற நம்ம எல்லாருக்கும் அவர் உதவி செய்ய ரொம்ப வல்லவர், போதுமானவராக இருக்கிறார். பண ஆசை, பொருளாசை, மண்ணாசை, பொன்னாசை, பலவிதமான ஆசைகள், இச்சைகள் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் நமக்கு விரோதமாய் போர் செய்யத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அனுதினம் இந்த போராட்டங்கள் உண்டு. நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், படிக்கிற இடங்களில், அப்படி கவர்மெண்ட் அலுவலகங்களில், தனியாரில், பல சூழ்நிலைகளை பல இடங்களில் பிரயாணம் பண்ணுறவங்களா இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளை தனிமையாய் இருப்பாளர் சேருகிற இடம், சந்திக்கிற இடமா இருக்கலாம். அந்த நிலையெல்லாம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் மனநிலை தேவனோட உறவுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அலசடிப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடங்களில் எல்லாவற்றிலும் இந்த சோதனைகள்லாம் தாண்டிட்டீங்க, கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு உதவியாக இருப்பார். நம்ம தனிமையாக இல்லை. உலகத்தின் முடிவு வந்து சகல நாட்களையும் நான் உங்கள் கூட இருக்கிறேன்னு சொன்ன வாக்குத்தத்தம் பண்ணி உண்மை உள்ளவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அந்த சோதனையெல்லாம் ஆண்டவரை கூப்பிடுங்க, சப்பா எனக்கு இதில் உதவி செய்யுங்க, நான் இந்த இடத்துல இந்த பாவம் செய்யாமல் நான் ஜீவிக்கணும், இதை தாண்டணும், இந்த சோதனையை கடக்கணும்னு சொல்லுங்கள், நிச்சயம் உதவி செய்வார். ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடும் தானே சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எந்த சூழ்நிலையும் இப்போ நீங்கள் இருக்கீங்களோ அந்த செய்தியின் மூலம் ஒரு எந்த நிலைமையில் உங்கள் மனதில் அளவில் போராட்டம் இருக்குதோ கண்டிப்பாக கர்த்தர் உங்களை நிச்சயமாக அவர் விடுதலை கொடுவார். கிறிஸ்து எப்பொழுது வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசல் வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படி யோசேப்பு அந்த பாவ நிலையை, அந்த சூழ்நிலையை மேற்கொண்டு வெற்றி கண்டதுனாலே அந்த தேசத்துக்கே அதிபதியாக உயர்த்தப்பட்டு பலருக்கு ஆசீர்வாதமாக இஸ்ரேல் தேசம் எகிப்தில் போய் வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு யோசேப்பினுடைய வாழ்க்கை, அந்த தீர்மானம், அந்த உறுதி காரணமாக இருந்தது. நீங்களும் நானும் தற்காலிக சூழ்நிலைக்காக நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் தவற வேண்டாம், தடுமாற வேண்டாம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் அதில் உண்மையாக இருங்க, பரிசுத்தத்தில் உண்மையாக இருங்க. அழைக்கப்பட்ட விதத்தில் கர்த்தருடைய பிள்ளைங்கிற உணர்வோடு வாழுங்க. இருக்கிற இடங்களில் பல சூழ்நிலை வரலாம், பல ஆசைகளை தூண்டுகிற, இச்சைகளை தூண்டுகிற சூழ்நிலைகள் வரலாம். அந்த நேரமெல்லாம் இச்சை அடக்கமாக வாழ்வதற்கு சோதனை ஜெயிச்ச கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. கண்டிப்பாக அவர் நமக்கு பலன் தருவார், வெற்றி தருவார். ஒரு ஜெயமுள்ள வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. இந்த தேசத்துக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக தலைமுறையாக இருப்பீங்க. கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக நில்லுங்க. நம்ம தீர்மானம் எடுக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியாது. தீர்மானம் எடுத்துட்டா தான் அதில் சோதனையிலே வரும். பயந்துடாதீங்க. கண்டிப்பாக கர்த்தர் அதை வெற்றியை தருவார். நம்ம உண்மையாக இருக்கத்தானே விரும்புகிறாரு. கண்டிப்பாக நமக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். பரிசுத்த ஆவியின் உதவி செய்வார். இந்த செய்தியின் மூலமாக எந்த சூழ்நிலையை நீங்கள் ஜெயிக்க முடியாமல் இருக்கீங்களே, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, கட்டாயம் உதவி செய்வார். சிலுவையை சந்திக்கும் முன்னாடி இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஆத்மாவிலே போராடி கொண்டிருந்தார், வியாகுலப்பட்டார் என்று பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்டார். அப்பொழுது பரிசுத்த தூதர்கள், பரிசுத்த ஆவியானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினார். அந்த சிலுவை மரணத்தை சந்திப்பதற்கு அந்த பலனை பெற்றுக்கொள்ள பிதாவை நோக்கி ஜெபிச்சார் என்று. இயேசு கிறிஸ்துவே பிதாவின் விருப்பத்தை இந்த சரீரத்தில் அந்த சிலுவையை மரணத்தை தியாகத்தை செய்வதற்கு பிதாவை நோக்கி ஜெபிக்க வேண்டியது அவசியமானால் நம்ம எவ்வளவு அதிகமாக ஜெபிக்கணும். கட்டாயம் உங்களுக்கு பலன் உண்டு, வெற்றி பெறுவீங்க, பலருக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க. இந்த சோதனையை சகித்து கொள்ளுங்க. சோதனையை சகித்து கொள்ள ஒரு பாக்கியவான் இருக்கு, ஆசீர்வதிக்கப்பட்டவன். எந்த சூழ்நிலையிலே இருக்கிறீங்களோ கர்த்தர் அறிவார். இந்த செய்தி உங்களுக்கு பலனாய் நிற்கும் என்று விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை நிற்பார் என்று விசுவாசிக்கிறேன். எதெல்லாம் முடியலன்னு போராடுறீங்களோ, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், பரிசுத்தாவியான பலப்படுத்துன்னு கேளுங்க. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, உலகத்துக்கு எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்தாவியுடைய பலத்தினாலே கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய பதவியை கர்த்தர் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். பரிசுத்தந்தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தின் ப்ரொமோஷனுக்கு அதுவே அஸ்திபாரம். அதில் உறுதியாக நில்லுங்க, கர்த்தர் உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.